ஏய் ஏய் இந்த மாமனா ஏய் என்னடா ஏய்
அவன் என்ன குத்துறாவா?
ஏய் அவன் என்ன குத்துறா? ஏய் ஏய் அவன் என்ன குத்துறாவா?
சோறு.
ஏய், மதுரை வேற நிக்கிற மாதிரியே நம்ம தாத்தா கொட்டை காட்டி சடத்துல கட்டி பேச உள்ள தேவை.
என்ன குத்துறாவா? ஏய் ஏய் செட்டி தூர புட்டா என் மண்டை ஒடிப்பேன்.
ஆ
அவன் செல்லி ஐயா.
ஏய் மூர்த்தி, தாத்தா வந்து கொட்டை கட்டி உலக தூக்கிட்டு சடத்துல கட்டுற மாதிரி வரடா பாவி.
ஆ கொலகார பாவி, நாசக்கார, மோசக்கார, நீ நல்லா இருப்ப, நாசமா போற, செத்து போற நீ கொலகார பாவி.
டேய், என்ன இப்படி குத்துன? பசின்னு சொன்ன, பசின்னு சொன்ன.
ஐயோ ஐயோ ஐயோ, எங்க அம்மா வந்து அந்த அந்த மகனை ஏறா அந்த இந்நேரம் உங்க பொண்டாட்டி உங்க மனைவி எங்க மகாராணி பசிக்குதுன்னு ஒரு வாரம் சொல்லியிருந்தா இந்நேரம் கலந்தல்ல எடுத்து சும்மா ஒத்த கையில மக்கு மக்குன்னு குத்தி
எந்த தேவடியா பையன் பசின்னு சொல்றது? அதுக்கு நான் செல்லி ம் சொல்லி இருந்தால் ஆமா ஆ ஆ
ஏன்டி?
அப்படியே உமி வரியா, அப்படியே நொய் வரியா, அரிசி வரியா தனியா எடுத்து மயங்கால அடுப்பு மூட்டி சோறாக்கி பெத்த புள்ள மாதிரி மடியில படுக்க போட்டு எனக்கு சோறு ஊட்டுமே கேட்டு எடுத்தனே.
ஆ ஆமா ஆ ஆ மூட்டி ஆ ஆமா ஆமா அப்படியே அங்கே அங்கே அப்புறம் அப்புறம் அங்கே அப்புறம் அங்கே போ.
என் மகன்.
லைட் வச்சுட்டு போயா, லைட் வச்சுட்டு போயா. இந்த செல்லியம்மன் சாமின்ற பேர் தான் தவிர அறிவே இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அழகா நெல்லு குத்தி சோறாக்கி ரெண்டு கிலோ குருணை வாங்கிட்டு வந்து, கம்மியா வாங்கக்கூடாது, ரெண்டு கிலோ குருணை வாங்கிட்டு வந்து அவனுக்கு ஒரு உருண்டை பூர்த்தியை கொடுத்துருந்தாங்க போதுமே.
ஓடிப்போ. ஏய்
யார் அம்மா, யார் அம்மா சொல்றீங்க? யார் அம்மா சொல்றீங்க? யார் அம்மா சொல்றீங்க? யார் அம்மா சொல்றீங்க?
கட்டி போட்டு
செல்லியம்மன் நெல்லு குத்தி சொல்றேன். டேய் மூர்த்தி,
அரை மடக்கூதி மகன்
மூர்த்தி, மூர்த்தி,
சொல்றேன்.
சார்ஜர் இல்லடி.
மூர்த்தி, இந்த உலக்க பிடிச்ச குத்துற வாட்டத்தை பாத்தியா?
பத்தம் பத்தாது.
ஈயா பித்தன் கதை தெரியுமா?
அந்த அண்ணன்து.
ஈயா பித்தன் கதை தெரியுமா? கேளு.
தெரிஞ்சுக்கிறேன்.
திருப்பதிக்கு போனானா ஈயா பித்தன் ஈயா பித்தன் பொண்டாட்டியும்
ஏன் போனா?
உன் வாயில விட்டாடுறதுக்கு வேண்ட போனான். குறை கேள்றா.
ஆ சொல்றா,
திருப்ப சொல்லு மகாராஜா, போயிச்சிரும் வச்சு.
சொல்லுங்கள் மகாராஜா.
திருப்பதிக்கு வேண்டதுக்கு போனா கடவுளே என் குடும்பத்தை நல்லா வை அப்படின்னு வேண்டதுக்காக இங்க இருந்து சோறு கலரி எடுத்துக்கிட்டு நேரா திருப்பதிக்கு போனான்.
ஆ ஆ ஆ ஆ போனா
போற வழியில பசி, போய் போய் குடி அவர் விட்ட பசி
ஆ மாட்டேன்.
ஓடியா. அந்த பசியில ஒரு கொலைக்கடைக்கு போய் சாப்பாட்டை எடுத்து பிரிச்சு வச்சுட்டு ஏய், இந்த கொலைக்காரர்களை யாரும் ஆள் இல்ல,
போய்
ஆள் இல்லை, சாப்பிடலாம்.
இந்த சோறை பூரா நாமளே சாப்பிடணும் அப்படின்னு பொண்டாட்டிக்கு சொன்னான்.
ஆமாம்.
சொன்ன உடனே ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது பகவான் நினைச்சாராம், நம்மளை தேடி வரவன் நாமளே சாப்பிடணும், தன் புத்தியா இருக்கு சுய புத்தியா இருக்கான் பாத்தியா, தன்னுடைய பே ஒரே எண்ணம், அவனுக்கு யாரும் கொடுக்கணும்னு நினைச்சான் பாரு, இவனை நாம பரிசோதிக்கணும் அப்படின்னு சொல்லி பகவான் ஒரு பிச்சைக்காரன் போல உருவம் மாதிரி அங்க வந்து, ஐயா பசி தாங்கல, எனக்கு கொஞ்சம் சோறு கொடுங்க.
ஆ ஆ வரவன் ஆ என்ன ஆமாம். ஆ ஆ மாறி ஆ பசித்தாங்களே எனக்கு கொஞ்சம் கூட ஐயா.
அப்பதான் நினைச்சான், யாரு கேட்க ஆள் இல்லைன்னு நினைச்சோம், இங்க வந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லி, அடியாடி ஐயா பைத்தியக்காரி, இந்நேரம் கோயில் திறந்துருப்பாங்க, இங்க சாப்பிட்டு உட்காந்தா குழப்பு கட்டுவிடும் அப்படின்னு சொல்லி சாப்பாட்டை எடுத்து மடிச்சு வச்சுட்டு நேராக கோயிலுக்கு போனான்.
ஆ ஆ ஒரு பிச்சைக்காரன் வந்துட்டானே. ஆ பைத்தியக்காரி. ஆ ஆ போயிட்டுடும். ஆ மடிச்சு வச்சுட்டு போடுறாங்க.
கோயிலுக்கு போய் சாமி பார்த்ததும், இப்பயாவது சாப்பிடலாமாங்க அப்படின்னு பொண்டாட்டி கேட்க, அப்பதான் போயிட்டு சரிட்டு ஒரு குடான் பக்கம் உட்காந்து சாப்பாட்டை பிரிச்சான்.
ஆ ஆ கேட்க ஆ பிரிச்சான்.
அந்த இடத்துல பார்த்தா இப்ப என்ன சொல்லுவோம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி, ஐயா பசிக்குது ஐயா, அங்க போய் நின்னுதோம்.
ஆ பாப்போம். வச்சுக்குது ஐயா. ஆ வைத்தியக்காரி.
அடியா பைத்தியக்காரி, புள்ளைய விட்டு வந்தோம், மாட்டை விட்டு வந்தோம், காடுகார என்னாச்சோ தெரியல, சாப்பாட்டை எடுத்து வெட்டி போலாம் அப்படின்னு எடுத்து வந்தான்.
ஆ உண்டோ. ஆ ஆ போலாம். ஆஹா, அங்கேயும் சாப்பிடல.
மீண்டும் வீட்டுக்கு வந்தான். அங்கேயும் சாப்பிட கிடையாது.
சரி.
நேரா வீட்டுக்கு வந்துட்டான்.
ஆ ஆ ஏங்க ஆயிடும்.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம், ஏங்க எடுத்து போன சாப்பாடு வீணாயிடும், சாப்பிட்டுருங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஆஹா இப்ப எப்படா இவன் சாப்பிட பார்ப்போம் அப்படின்னு பகவான் வந்து, இப்பயாவது போடுவீங்களா அப்படின்னு முன்னால் வந்து நின்னார்.
ஆ ஆ பாப்போம் ஆ ஆ என்னாரு?
அப்பதான் ஐடியா பண்ணான்,
ஆ
கூப்பிடு, சார்ஜர் இல்லைன்னு சொல்லுவோம்.
ஏய் இது எங்க இருந்தாலும் இவன் பங்கு வாங்கி சாப்பிட விட மாட்டான் போலுக்கு, அதுக்குன்னு நானு
போக மாட்டான் போலுக்குது. ஆ ஆ
கூப்பிடுறே.
ஒன்ன ஓயாம அடிக்கிறேன், நோ.
ஆ ஓயோ.